ஆசைப்பட்டதை ஆசைப்பட்ட நேரத்தில் நம்ம கிடைக்காம போகும் பொழுது ஏற்படும் ஏமாற்றம் என்னங்கிறது அந்த ஆசைப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். சின்ன அன்பு, சின்ன சந்தோஷம், சின்ன நிம்மதி, சின்னதாக வாழ்க்கையில் ஒரு எதிர்பார்ப்பு, நிறைவேறின சந்தோஷம், இது மட்டும் கிடைத்தால் போதும், கடைசி வரை பைத்தியக்காரனாக வாழ நான் தயார். யோசிச்சு பார்த்தீங்கன்னா மிதுனராசிக்காரர்கள் லைஃப் ஃபுல்லாக ட்ராப் தான், நிறைய கஷ்டங்கள்ல மாட்டிருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் ராசியில் வருவது ஒரு மிகப்பெரிய யோகத்தை தரப்போகிறது. குரு பார்ப்பின் கோடி புண்ணியம் ஏற்படும். இந்த குரு பகவான் ராசியில் வந்து விட்டார். ஸோ என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுரை விட வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். எனக்கு ராஜாவானா, எனக்கு ராஜாவானா.
மிதுன ராசி அன்பர்கள், ஜென்ம குரு வந்துருச்சுங்களேங்க, ஜென்ம குரு வனத்திலேன்னு சொல்கிறாங்களேங்க, காம்ப்ளிகேஷன்ஸ் வருமா அப்படின்னா பெருசாக காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இல்லைங்க, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு வந்து பாருங்க, குரு வந்து பாருங்க, ஜென்ம குருவா வந்து இவரோட பார்வை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா. பொதுவாகவே குருனோட பார்வை வந்து 5, 7, 9 விசேஷ பார்வை அப்படின்றது. இப்போ அஞ்சாம் பாவத்தை அவர் பார்க்குறாரு. அஞ்சாம் பாவம் அப்படின்றது கொண்டு குடும்பத்தை பிரிக்க விட மாட்டார். இதுதான் குரு பகவான். முடிஞ்ச வரைக்கும் அந்த குடும்பத்தை, அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் கூடிய கிரகம் யாரு அப்படின்னா குரு பகவான். அவரோட பார்வை ஏழாம் பாவத்துல விழறதுனால என்ன ஆகும் அப்படின்னோட பார்வை பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால மிதுன ராசி அன்பர்கள் நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க.
மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்கள் வாழ்வை மாற்றக்கூடிய ஒரு சக்தியாக நான் பார்க்கிறேன். மிதுன ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே பிறந்ததிலிருந்து வறுமை, கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை சொன்னாங்க ஒரு வார்த்தை. கொடிது கொடிது வறுமை கொடிது. இந்த வறுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கே, அது உலகத்திலே ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். ஆசைப்பட்டதை ஆசைப்பட்ட நேரத்தில் நம்ம கிடைக்காம போகும் பொழுது ஏற்படும் ஏமாற்றம் என்னங்கிறது அந்த ஆசைப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். அந்த மிதுன சின்ன வாழ்வில் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷங்கள், சின்ன அன்பு, சின்ன சந்தோஷம், சின்ன நிம்மதி, சின்னதாக வாழ்க்கையில் ஒரு எதிர்பார்ப்பு, நிறைவேறின சந்தோஷம், இது மட்டும் கிடைத்தால் போதும், கடைசி வரை பைத்தியக்காரனாக வாழ நான் தயார் அப்படின்னு ஒரு வார்த்தை. இது எவ்வளோ ஆழமாக எழுதியிருப்பாங்க. நான் எதிர்பார்த்ததெல்லாம் அப்பப்போ கிடைச்சா போதும். சில பேருக்கு கிடைக்கும், 40-45 வயசுக்கு அப்புறம் தான் அவங்க நல்ல வாழ்க்கை என்பதே கிடைக்கும். இன்னைக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைலில் ஒரு 43-44 வயசுக்கு அப்புறம் தான் மெச்சூரிட்டிங்கிறதே ஒன்று வருது.
ஆனால் நாம் இழந்த வருடங்கள், 20 வயசுலேருந்து நாம் இழந்த அந்த 23 வருடங்கள் நாம் படித்துக்கொண்டே இருக்கிறோம். மிதுனராசிக்கா வாழ்வின் பெரும்பகுதியை 25% நம் கல்விச்சாலையிலேயே நம்ம கழித்து விட்டோம். மீதி 25 வருடத்தை நம் தொழிற்சாலையில் கழித்து விட்டோம். நல்லா புரிஞ்சுக்கணும். 25 வருடம் கல்விச்சாலையில் கழித்து விட்டோம். அப்போ வரைக்கும் நம்ம ஸ்டூடெண்ட்டு. அடுத்த 25 வருடம் நம்ம வந்து தொழிற்சாலையில் கழித்து விட்டோம். நம்ம வந்து எம்ப்ளாயி ஆச்சு. மிச்சம் இருக்கிற காலம் ஒரு 20 வருஷம் மட்டும்தான் நமக்காக வாழ்கிறோம். அதுலேயும் பாதி பேர் நமக்காக வாழ்றது கிடையாது. ரிட்டையர்மெண்ட் பணத்தை கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்து ஏமாந்து பைத்தியக்காரனாக வாழுகிறோம். யோசிச்சு பார்த்தீங்கன்னா மிதுனராசிக்காரர்கள் லைஃப் ஃபுல்லாக ட்ராப் தான். நிறைய கஷ்டங்கள்ல மாட்டிருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் ராசியில் வருவது ஒரு மிகப்பெரிய யோகத்தை தரப்போகிறது. 5, 7, 9 பார்க்கிறார். 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்தை பார்த்துட்டார். அடுத்து விவாகஸ்தானத்தை பார்த்துட்டார். அடுத்து பாக்கியஸ்தானத்தை பார்த்துட்டார். வாழ்க்கையில வேற என்ன வேணும்? நல்ல மனைவி, நல்ல குழந்தை, நல்ல அதிர்ஷ்டமான ஒரு என்விரான்மெண்ட். இதை விட வாழ்க்கையில வேற என்ன வேணும்? உங்களுக்கு இது எல்லாத்தையும் குரு பகவான் தருகிறார். 5, 7, 9 பார்க்கிறார். அப்ப குரு பகவான் முடிவு பண்ற உடம்புல வந்துட்டாருன்னா என்ன ஆகும்? சகல விதமான தோஷங்களும் உங்களை விட்டு சென்று விடும். நீங்க எதெல்லாம் ப்ராப்ளம் நினைச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் உங்களை விட்டு போயிடும். குருவினுடைய பார்வைக்கு அத்தனை சக்தி. அதனாலதான் சொல்லுவாங்க, குரு பார்ப்பின் கோடி புண்ணியம் உண்டாகும். குரு பார்த்துட்டா போதும், எல்லாம் சரியாயிடும். குரு பார்த்தாலே போதும். அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், மேஷ ராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள், கடகராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் கொடுத்து வைத்தவர்கள். குருவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, குருவும் அவங்கள பார்த்துட்டே இருக்கார். குரு பார்ப்பின் கோடி புண்ணியம் ஏற்படும். இந்த குரு பகவான் ராசியில் வந்து விட்டார். ஸோ என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுரை விட வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். எனக்கு ராஜாவானா, எனக்கு ராஜாவானா, சூப்பரா இருக்க போறீங்க. எனக்கு ராஜாவானா வாழுற சார், உங்களுக்கு ராஜாவா வாழ்வீங்க சார். வாழ்க்கையில நம்ம எதேதோ பேராமீட்டர்ஸ் வச்சுக்கிறோம். இவரை மாதிரி ஆகணும், அவரை மாதிரி ஜெயிக்கணும், நம்ம அதை பண்ணணும், இதை பண்ணணும், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. காலம் எனக்கு ரொம்ப லேட்டாக கற்பிச்சு கொடுத்த ஒரு பாடம். யார் யாரையும் ஜெயிக்க வேண்டாம். உங்களுக்கான வாழ்க்கை இது, நீங்கள் பார்த்துக்குங்க. யார் கையில இருந்தும் யார் உணவையும் பிடிங்கி திங்க வேண்டாம். உங்களுக்கான உணவு இது, சாப்பிடுங்க. உங்களுக்கான வீடு இது, இருங்க. உங்களுக்கான தளம் இது, போராடுங்க. உங்களுக்கான களம் இது, அமைத்துக் கொள்ளுங்கள். அவ்வளோதான். ஸோ இது புரிஞ்சுக்கிட்டாலே போதும். 5, 7, 9 குரு பகவான் பார்க்கும் பொழுது காம்படிட்டிவ்னஸ் போயிடும். போராடி சண்டை போட்டு என்ன பண்ண போறீங்க? வாழ்க்கை என்பது அந்த நேர மகிழ்ச்சி, அந்த நிமிட மகிழ்ச்சி. டெத் பெட்ல இருக்கும்போது லைஃப்ல நிறைய விஷயங்கள் நான் உணர்ந்திருக்கேன்.
ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையை நம்ம வாழாமல் கழிச்சிட்டுமேங்கிற ஏக்கம் இது எல்லாருக்கும் உண்டு. உங்கள் தாத்தாவை போய் கேளுங்களேன், தாத்தா நீங்கள் வந்து வாழ்ந்தீங்களான்னு கேளுங்க. எங்கடா மகனே, கடைசி வரைக்கும் நான் வந்து உன்னை வளர்த்துறதுலேயே ஒரு ஆளாக இருந்துட்டேன்டா. உங்கள் அப்பாட்ட போய் கேளுங்க. நான் இப்போ இந்த கேள்வி கேட்டு உங்கள் அப்பாட்ட போய் கேளுங்களேன். அப்பா அப்பா நீ வாழ்ந்தியாப்பா, ராம்ஜி கேட்க சொன்னார். எங்கடா மகனே நான் வாழ்கிறது, காலம் ஃபுல்லாக லோன் அடைக்கிறதுக்கும் உன்னை ஒரு MBBS படிக்க வைக்கிறது, அப்போ நீ வாழல. அம்மாட்ட போய் கேளுங்க, அம்மா அம்மா நீ வாழ்ந்தியாம்மா, இந்த ஆளை கல்யாணம் பண்ணதுலேருந்து என் நிம்மதியாக போச்சுப்பா. ஆக மொத்தம் யாருமே வாழலையா? உண்மையிலே இங்கே யாருமே வாழல, யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறோம். ஏன்னா அக்செப்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம சந்தோஷமான விஷயங்களே செய்யறது கிடையாது. டே டு டே ஆக்டிவிட்டி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம கவலைப்படுற விஷயமெல்லாம் பணம் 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 பணம். இது எங்கேருந்து தான் வந்ததுன்னு தெரியல இந்த கர்மம். இது வந்து நம்மளை பிடிச்சிக்கிட்டு உலகம், என் அன்னை சரஸ்வதி கையில் இருந்த வரைக்கும் உலகம் அவ்வளவு அழகாக இருந்தது. என்று நாம் வந்து பணம் திருமகளை மையப்படுத்தி நாம் செல்ல ஆரம்பித்தோமோ அன்று போனது நிம்மதி. எல்லாம் சம்பாதிச்சு என்ன பண்ண போறீங்க தெரில, தெரியாது, we don't know.
வரிசையாக வந்து பாருங்க, இந்த குரு பயிற்சி பலன்கள் தான் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ எந்த ராசிக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னா மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு தான் பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்கள் ஜென்ம குரு வந்துருச்சிங்களேங்க, ஜென்ம குரு வனத்திலேன்னு சொல்கிறாங்களேங்க, காம்ப்ளிகேஷன்ஸ் வருமா அப்படின்னா பெருசாக காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இல்லைங்க, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு தான் பயிற்சி ஆகியிருக்காரு. ஆக நீங்கள் நினைக்கிறது உண்மைதான். ஜென்மகுரு வனத்திலே அப்படின்றத பெருசாக பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டியதில்லை. பொதுவாக இந்த ஜென்மகுரு வனத்திலே அப்படின்றது என்னன்னா, இடம் மாற்றம் நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அதனால தான் அப்படி ஒரு விஷயம் வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். நம்ம தொழில் செய்கிற தொழிலில் மாற்றம் ஏற்பட்டால் நம்ம வந்து வேற ஊருக்கு போய் தானே ஆகணும் இல்லைங்களா? இடம் மாறி தான் ஆகணும். அப்போ ஃபேமிலியை விட்டு, பிள்ளைங்களை விட்டு, ஒய்ஃபை விட்டு, இல்லை ஹஸ்பண்டை விட்டு, குழந்தைங்களை விட்டு, மாமனார் மாமியார் அப்பா அம்மா எல்லாம் விட்டு பிரிஞ்சு நம்ம இருக்கணும் அப்படின்றதுனால அந்த வார்த்தை வந்துச்சு. கவலைப்படாதீங்க, அதை பற்றி பெருசாக நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. இருந்தாலும் ஜென்ம குரு அப்படின் போது ஒரு விஷயத்துல நம்ம கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னா, நம்மளுக்கு இந்த கூடா நட்பு அப்படின்றது ஒன்று வருங்க. தேவையில்லாத ஒரு விஷயம். இப்போ நீங்கள் லேடிஸாக இருக்கீங்க, மிதுன ராசி லேடியாக இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தேவையில்லாமல் ஒரு ரெண்டாவது வீடு, மூணாவது வீடு, இல்லை பஸ்ஸில் உங்கள் கூட ட்ராவல் பண்ணிட்டு வர லேடியாக இருப்பா. அவள் வந்து உங்கள் கூட நல்லா பேச ஆரம்பிப்பா. நம்ம ரொம்ப நல்லவன்னு நம்பி பேசுவோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளிகேஷன் வரும். எப்படி அப்படின்னா, கிணறு வெட்ட பூதம் கிளம்புற மாதிரி. அவள் வந்து நல்லவன் நம்ம பேசுகிறோம், ஹெல்ப்புன்னு கேட்குறோம், நல்லா ரொம்ப ரொம்ப அந்யோன்யமாக பழகி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நம்மளை ட்ராப் பண்ணுவா, பெருசாக ஆப்பு வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் காஷியஸாக இருங்க. இது வந்து புதுசாக வரக்கூடிய சொந்தத்துக்கு தானா, புதுசாக வரக்கூடிய நட்புக்கு தானா, புதுசாக வரக்கூடிய உறவுக்கு தானா அப்படின்னா கிடையாதுங்க. நம்ம ஆல்ரெடி இருக்கவங்க கூட ரொம்ப நாள் எனக்கு நட்புங்க, ரொம்ப நாள் எனக்கு உறவு, அவங்க மூலியமாகவும் நம்மளுக்கு காம்ப்ளிகேஷன் அப்படின்றது வரலாம். அப்போ தேவையில்லாத யார்கிட்டயே வார்த்தையை விடுறது, தேவையில்லாமல் ஒருத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பகச்சிக்கிறது வேண்டாம் அப்படின்லாம். ஏன்னா பொதுவாக மிதுனத்துக்கு வாய் வந்து ரொம்ப பிரதானம். அவங்க வாய் தான் அவங்களோட எக்ஸ்ட்ராடனரி ப்ளஸ் அப்படின்லாம். பேசியே சமாளிக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ், புதன் ஆதிக்கம்.
பேசியே சமாளிப்பாங்க. நல்ல புத்திசாலி, நல்ல அறிவாளி, நல்ல cleverness, sharpness, intelligence, everything okay. சரியான அறிவு. அதாவது நம்மளோட அறிவை நம்ம பயன்படுத்துறதுக்கு ஒரு அறிவு அப்படின்னா 10 பேர்கிட்ட பேசி 10 பேரோட ஒப்பீனியனையும் வாங்கி 10 பேரோட ஒப்பீனியனும் கலந்து ஒரு புதுசாக ஆலோசிச்சு ஒரு புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிரியேட் பண்ணி அந்த ஐடியாவை ப்ராஹிபிட் பண்ணுவாங்க, அதாவது ப்ராபகேட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அது எவ்வளோ பெரிய ஒரு இன்டெலிஜென்ஸ் வேணும் அதுக்கெல்லாம். அந்த அளவுக்கு புத்திசாலியான மிதுனம். அவங்களோட வாய் தான் அவங்களுக்கு மைனஸும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய நேரம் வாயில்னால தான் மாட்டிப்பாங்க அப்படின்னா வாய் வந்து பிரதானம், அதுதான் எக்ஸ்ட்ராடனரி ப்ளஸ். அதில் சின்ன மைனஸும் உண்டு. சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு வார்த்தையை விட்டுட்டு அதனால கஷ்டப்படுவாங்க. ஆக உங்க இதில் வந்து பாருங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, தேவையில்லாத யாரை பற்றியும் வார்த்தை விடாதீங்க, ஓகேங்களா? இதுதான். அதுக்கப்புறம் வந்து பாருங்க ஜென்ம குரு வந்து இவரோட பார்வை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? பொதுவாகவே குருனோட பார்வை வந்து 5, 7, 9 விசேஷ பார்வை அப்படின்றது. இப்போ அஞ்சாம் பாவத்தை அவர் பார்க்குறாரு. அஞ்சாம் பாவம் அப்படின்றது என்ன? பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கறதுனால பூர்வ ஜென்மாக்கள்ல பூர்வ பிறப்புகள்ல நீங்க என்னென்னலாம் நல்ல விஷயங்கள் செஞ்சிருந்தீங்க அத்துணை நல்ல விஷயங்களுக்கான நல்ல கர்மாக்களுமான பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். அப்ப நம்ம பூர்வீக சொத்து சுகம் ஏதாவது இருக்கு, அது பிரச்சனையில இருக்கு, வில்லங்கத்துல இருக்குன்னா அது வந்து சேரும். பூர்வீக சொத்து சுகம் இருக்கு, அது கோர்ட்ல இருக்கு, கேஸ்ல இருக்குங்க, நானும் 10 வருஷமா ஓடியாட்டிட்டு இருக்குங்க, நிறைய பேருக்கு அது வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. சுய ஜாதகத்துல தசை நல்லா இருக்கா அப்படின்றத கண்டிப்பா பாத்துக்கணும், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த கஷ்டம், புத்திரஸ்தானம் அப்படின்றதுனால பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மன கஷ்டம், மனசஞ்சலம் இதெல்லாம் வந்து குருனோட பார்வையினால ஓவர் கம் ஆகுங்க. என் பையன் தாங்க எனக்கு பெரிய ப்ராப்ளமே அப்படி சொல்ற எத்தனையோ பேரண்ட்ஸை நான் பார்த்துருக்கேன். என் பொண்ணு தாங்க எனக்கு பிரச்சனை இப்படி சொல்ற எத்தனையோ பேரண்ட்ஸை நான் பார்த்துருக்கேன். அப்ப அந்த பையன் தான் பிரச்சனை, பொண்ணு தான் பிரச்சனை, என் குழந்தைங்க தான் எனக்கு சேலஞ்சே இப்படின்னு நினைக்கக்கூடிய நிறைய பர்சனாலிட்டிஸ் வந்து பாருங்க இந்த குரு பகவான் அஞ்சாம் பாவம் பார்க்கறதுனால இது ஓவர் கம் ஆயிடும். பிள்ளைங்களால இருந்து வந்த கஷ்டம், மனசஞ்சலம் இதெல்லாம் காணாம போயிடும் அப்படின்னா. அதே மாதிரி நீங்க வந்து ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வரைக்கும் எனக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக மிஸ்கேரேஜ் ஆகிட்டே இருக்குங்க, அபார்ஷன் ஆகிட்டே இருக்கு, குழந்தை கூட மட்டும் சட்டுன்னு குழந்தை கூடிடும், குழந்தை பேரு அப்படின்னு நிறைய பேருக்கு கிடைக்கிறதுக்கு பிராப்தம் உண்டு. மிதுன ராசி அன்பர்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ 5, 7, 9 குரு பகவான் பார்க்கும் பொழுது குழந்தையே இல்லை குருஜி, ரொம்ப வருஷமா கஷ்டப்படுறோம். குழல் இனிது யாழ் இனிது என்பார்தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். குரு பகவானை பார்க்குறீங்க, குரு பகவானுக்குரிய பாடல்கள் பாடுறீங்க. அஸ்வத்வஜாஜ வித்மஹே கஜத்வஜாஜ தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத். அந்த மாதிரி குருவுடைய காயத்ரி, குருவுடைய காயத்ரி நீங்கள் கரெக்டாக பண்ணுங்க. குரு பகவானை வேண்டிக்கோங்க. குரு பகவானை வேண்ட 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 குரு பகவான் வந்து உங்களுக்கு பலன்களை தருகிறார். குரு பிரம்மா குரு விஷ்ணு தெரிஞ்சு அதை சொல்லி வணங்கலாம். ஸோ பாடி திருவலிதாயம் போறீங்க, ஒரு வியாழக்கிழமை போறீங்க, குரு பகவான் முன்னாடி நிற்கணும். எப்பயுமே நம்ம போயிட்டு சனி பகவான் முன்னாடி போய் நிற்போம், குரு பகவான் முன்னாடி நிற்கணும். அவருக்கு அரு பாரு நம்ம மேலே படணும். ரிஷபத்வஜாஜ வித்மஹே கிரிணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். அதான் குருவோட காயத்ரி.
ஸோ அந்த அந்த குருவனுடைய பார்வை நம்மில் படும் பொழுது குழந்தைக்கு பிறக்கிறது. குரு பகவானுடைய அனுகிரகத்தோடு குழந்தை பிறக்கிறது. சகல காரிய சித்தி என்பது ஏற்படுகிறது. என் வாழ்க்கை நடந்த நிஜமான சம்பவம் நான் சொல்றேன். ஒரு பிள்ளை இல்லாத ஒரு தம்பதி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. குழந்தையே இல்லை சார், எனக்கு என்னன்னே தெரில, ரொம்ப நாங்கள் ஏறாத இடம் இல்லை, ஐவிஎஃப் பண்ணோம், ஐயுஐ பண்ணோம், என்னென்னமோ பண்ணோம். நாங்கள் பரிகாரங்கள் சொன்னோம். என்ன சொன்னோம்? நேராக திருச்செந்தூர் போங்க. திருச்செந்தூர் போயிட்டு ஒரு செவ்வாய்க்கிழமை காலை செவ்வாய் ஹோரையில், செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாய் ஹோரையில் திருச்செந்தூர் போங்க. அதாவது நீங்கள் வந்து திங்கக்கிழமை நைட்டே போய் எங்கே ஸ்டே பண்ணிக்கணும். செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரிச்சு கோயிலில் சொல்லி வச்சிடணும். காலையிலே போயிடணும். 6 to 7 செவ்வாய் ஹோரையெல்லாம் நீங்கள் பார்க்கணும் முருகப்பெருமானை. திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். அவர் அழகாக 6 to 7 செந்தில்நாதனை பார்க்குறீங்க. இப்படி பார்த்து வேண்டிக்கிறீங்க. வேண்டிட்டு பன்னீர் இலையை கொடுப்பாங்க. அந்த பன்னீர் இலையை எடுத்து நெத்தியில் பூசிக்கிறீங்க. நேராக வெளியே வரீங்க, கடல் இருக்கும். அப்போ வரைக்கும் மௌன விரதம். இது வந்து பரிகாரத்தில் கண்ட உண்மையை சொல்கிறேன். அப்போது யார்கிட்டையும் பேசக்கூடாது. பேசாமல் அந்த கடலை பார்க்குறீங்க. கடலை பார்த்து மேலே சூரியனை பார்த்து வேண்டிக்கிறீங்க. சுவாமி எனக்கு குழந்தை கொடுங்கங்கிறீங்க. 5 7 ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அதே நேரத்தில் நிறைய சில பேர் கருப்பு உளுந்து கையில் எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து இந்த ராகு கேதுனால தான் இதெல்லாம் ஏற்படுகிறது. இது செவ்வாய் தோஷம், செவ்வாய்னால ஏற்படக்கூடிய குழந்தை இல்லாத விஷயம் தடுக்கிறதுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இப்போ மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் நாம் சொன்ன இந்த பரிகாரம் வந்து குருஸ்தலம் என்று அழைக்கப்படுகின்ற நம்மளுடைய திருச்செந்தூர்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்கண்ட பரிகாரம் இது. இப்போ 5 7 9 பார்த்துட்டார். குரு பகவான் உங்களுக்கு சகல விதமான யோகங்களை அள்ளித்தரப்போகிறார். யோகத்தை பார்த்து விடுகிறார், விவாகஸ்தானத்தை பார்த்து விடுகிறார், பாக்கியத்தை பார்த்து விடுகிறார். இதை விட ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு ஒன்றும் கிடையாது சார். அதை
அதுக்கப்புறம் ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்தை பார்க்குறார். பொதுவாக குரு பகவான் கலத்திரஸ்தானத்தை பார்க்கும்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு இருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், மனஸ்தாபங்கள், மன விரிசல்கள் இதெல்லாம் காணாம போகுங்க. ஏன்னா குரு பகவான் எப்பயுமே வந்து பாருங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபை பாண்டடாவே வைப்பார். ஒரு குடும்பத்தை பிரிக்கவே விட மாட்டார். அவர் தான் குரு, புரியுதுங்களா? எக்காரணத்தை கொண்டும் குடும்பத்தை பிரிக்க விட மாட்டார். இதுதான் குரு பகவான். முடிஞ்ச வரைக்கும் அந்த குடும்பத்தை, அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் கூடிய கிரகம் யாரு அப்படின்னா குரு பகவான். அவரோட பார்வை ஏழாம் பாவத்துல விழறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஃபேமிலியில ஆல்ரெடி நிறைய பஞ்சாயத்துங்க. எனக்கும் எங்கள் ஹஸ்பண்ட்க்கும் நிறைய பஞ்சாயத்து இருக்கு, நிறைய குழப்பங்கள் இருக்கு. நாங்கள் எவ்வளோ பேசி அது ஒட்டவே இல்லை. இருந்தாலும் நாங்கள் பிரிஞ்சணும்னு முடிவு பண்ணுறோம், ஆனால் எங்களால் பிரிய முடியாது. ஏன்னா குரு ஏழுல பார்க்குறோம், ஓரளவுக்கு அதை ஒட்ட வைக்க ட்ரை பண்ணுவீங்க அப்படின்லாம். இந்த ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானம் அப்படின்றது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் மட்டும் குறிக்கிறது இல்லைங்க, நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர்ஸையும் குறிக்குது. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கும் நீங்கள் மிதுனம் லேடியானா இருங்க, ஜென்னானா இருங்க, உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மனசஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள் இதெல்லாம் காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்ல ஓரளவுக்கு.
அதுக்கும் மேலே ஒரு ஜென்ம குரு வந்து 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். நம்ம வந்து பாருங்க, மிதுனம் நம்மளுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம் அப்படின்லாம். நீங்க என்னெல்லாம் பிளான் பண்றீங்க அதெல்லாம் நீங்க ப்ராப்பகேட் பண்ணிட்டே போகலாம். ஏன்னா குரு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கார். குரு ரொம்ப சப்போர்ட்டிவா அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும், குட்லக்கை கொடுக்கணும், ஃபார்ச்சூனை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா யாராலையும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. சனிக்கும் அந்த மாதிரி உண்டு தான். பட் பியாண்ட் that குருனோட ஒரு பார்வை அப்படின்றது ரொம்ப சுப பார்வை. அவர் முழு சுபர் அப்படின்றதுனால அவரோட பார்வை பலம் வந்து ரொம்பவே ஜாஸ்திங்க. குருக்கு பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இருக்கிற இடத்த விட இருக்கிற பாவத்தை விட பார்க்குற பாவத்துக்கு பலன் அதிகம் அப்படிம்பாங்க. ஆக குருனோட பார்வை பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால மிதுனராசி அன்பர்கள் நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. குரு பகவான் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காரு, சனியும் கர்ம சனியா இருக்காரு, ராகு கேது ராகு 9ஆம் பாவம் இருக்காரு, அதுக்கு மேல அது குருனோட பார்வை இருக்கு. ஸோ எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்றாலும் நம்ம என்ன பண்ணணும், பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான பலன்களை அனுபவிப்பீங்க அப்படின்றது அர்த்தம். சும்மாவே உட்காந்துட்டு இருந்தா எல்லா ஒரு நல்ல விஷயமும் கிரகங்கள் எவ்வளோ நல்லது செய்யணும் அப்படின்னாலும் நம்ம சும்மாவே உட்காந்துட்டு இருந்தா அவங்க எப்படி நல்லது செய்வாங்க இல்லைங்களா? ஸோ உழைக்கணும் அப்படின்றது ரெடி ஆயிடுங்க. நேரமும் காலமும் சூப்பராக இருக்கும்போது 3 மடங்கு உழைக்கணும். நேரமும் காலமும் நல்லா இல்லை அப்படின்னும் போது 10 மடங்கு உழைக்கணும். ஆக மொத்தம் நம்ம உழைக்கணும். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா நல்லா இருக்கு. ஜென்ம குரு அப்படின்னு நினைச்சு பயப்பட வேண்டியதில்லை. பார்வை பலம் அப்படின்றது ரொம்பவே நல்லா இருக்கு, கவலைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. நாங்கள் மிதுனம்ங்க, நாங்கள் வந்து எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கிறோம். எங்களுக்கு தசை எப்படி இருக்குன்னு தெரியல, இப்போ இந்த 3 பயிற்சிகளும் சேர்ந்து எனக்கு என்ன இம்பேக்டை கொடுக்க போகிறாங்க, நான் வேற தொழில் மாற்றலான் இருக்கேன், தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா தாராளமாக நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு ஒரு மெசேஜ் விடுங்க, சரிங்களா?